நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை எந்த பேரமும் பேசாமல் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைங்க. அவங்களுக்கு பிடித்தமான அலங்காரங்களால் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பிடித்த நெய்வேத்தியமும் நீங்கள் வச்சுடுங்க. கடைசியாக எப்பொழுதுமே சில பேர் வீட்டில் வந்து பிள்ளையாரோட தொப்பையில் ஒரு ரூபா காசை வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். சில பேர் வீடுகளில் இருக்காது. உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வருடம் அந்த ஒரு ரூபா காசை பிள்ளையாரோட தொப்பையில் நீங்கள் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வசம்பு பொடியை பிள்ளையாரின் தொப்பையில் தடவிட்டு இந்த ஒரு ரூபா காசை கொஞ்சம் தண்ணி தொட்டு ஒட்டி வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். பிள்ளையார்ட்ட மனதார உங்களுக்கு பண வசியம் ஏற்படணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வழக்கம் போல் விளக்கேற்றி வச்சுட்டு பிள்ளையாருக்கு பிடித்த பட்சணைங்களை நெய்வேத்தியமாக வைங்க. சந்தோஷமாக குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை முடிங்க. நீங்கள் எப்போ பிள்ளையாரை தண்ணியில் கரைக்க போகிறீங்களோ அப்போ அந்த ஒரு ரூபா காயினை எடுத்து மஞ்சள் துணியில் போட்டு பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்கள் பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க விநாயகர்.